சரி சார், ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழரை சனி வந்துரும்னு சொல்கிறாங்களே, மார்ச் மாதம் இருபத்தொம்போதுல சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற பிற்பாடு பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனி பகவான் வந்து அமர்ந்துருச்சுன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுமே, இது தப்பு இல்லையான்னு கேட்டால், ஏழரை சனிங்கிற தாத்பரியமே உங்களுக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன் கேளுங்க. நீட் அண்டு கிளீனாக உங்கள் மனசை வச்சுக்கோங்க, நீட் அண்டு கிளீனாக உங்கள் உடம்பை வச்சுக்கோங்க, தப்பு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த உலகத்தில் பெரியவர்கள் சொன்ன தர்மம், நியாயம், நீதி நெறிமுறைகளுக்கு மாறாக வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படாதீங்க. இப்படி இருந்துட்டாலே இந்த ஏழரை சனி உங்களுக்கு இல்லைன்னு சொல்லணும்னா, பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுடைய அயன சயன புகழ் போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுமே இந்த உலகத்துல நேரத்துக்கு தூங்கணும், நிம்மதியை சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு விரும்பாதவங்க யாரு? இது இந்த உயிரினங்கள் எல்லாத்துக்கும் தேவை. அந்த அடிப்படையில் கடந்த ஒரு பதினெட்டு இருபது மாதங்கள் தூங்க முடியல, சாப்பிட முடியல, ரெஸ்ட் எடுக்க முடியல, இப்படியெல்லாம் ஒரு மனக்கஷ்டத்தை சுமந்து கொண்டிருந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி eighteenth May two thousand twenty ஃபோருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்கின கடனை எப்படி கட்டணும், எப்படி கட்டிட்டு புது கடனை வாங்கலாம், இல்லை புதுசாக தொழில் பண்ணலாம், இப்படிங்கிற சகல பாக்கியத்திலும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அனுகூலங்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நல்லா இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய, அதாவது இப்படி வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நவம்பர் டிசம்பர்ல, அதாவது கார்த்திகை மாதம் வருகின்ற காலகட்டத்தில் பயணங்களில் கவனமாக இருக்கணும். அது இப்போ இல்லை, நான் சொல்றது. itamilthaai நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக விரைவில் வர காத்து கொண்டிருக்கிறது. எல்லாருமே ஜோதிடத்தை நம்புகிற, எதிர்பார்க்கின்ற எல்லோருக்கும் மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடமாவது எனக்கு நல்லது நடக்குமா, கேட்டது கிடைக்குமா, நினைச்சது நடக்குமா, இப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களோடு இளைஞர்கள், முதியவர்கள் அவரவர்கள் வாழ்க்கை பாதை திட்டங்களிலே நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனி பலனாக சொல்லுகிறேன். வாருங்கள் கேட்போம். மேசராசி நேயர்களே, இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் இரண்டாம் இடத்தில் இருந்திருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் பாதியில் மூன்றாம் இடத்தில் போய் அமரப்போகிறார். இந்த மூன்றாம் இடத்துக்கு குரு போகிறதுனால ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா, உங்களுடைய குறைகளும் நிறைகளும் உங்களுக்கு தெரிய வரும்.
கடினமான உழைப்பு எப்படி உழைக்கணும், எப்படி திட்டங்கள் போடணும், எப்படி போட்டி போடணும், எப்படி கேள்விக்கு பதிலை ரெடி பண்ணணும், எங்கே போயிருந்தா என்ன நடக்கும், இப்படிங்கிற ஒரு உஷார்த்தன்மை சம்பந்தப்பட்ட அத்தனை எண்ணங்களும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக வருவதை நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் மூன்றாம் இடத்திற்கு குரு போகின்ற போது நிறைய பேர்களுக்கு இடமாற்றங்கள் நடத்தி கொள்வதற்கும் புதிய மாற்றங்களை நோக்கிய பயணங்களுக்கும் நீங்கள் தயாராகிற வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேசராசி நேயர்கள் முதலிடத்தில் இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போகணும்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, அவரோட சொந்த வீட்டை பார்க்கறதுனால நிறைய பேர்களுக்கு சொத்துக்கள் அமைகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். என் கனவு சார், ஐந்து வருடமா ட்ரை பண்றேன், ஒரு பூமி வாங்க முடியல, ஒரு நிலம் வாங்க முடியல, ஒரு பழைய பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், அதை கூட வித்துட்டு ஒரு காருக்கு போகலான்னா வாங்க முடியல. இப்படி உங்கள் அனுபவம் சார்ந்து இருக்கக்கூடிய மகிழ்ச்சி கொண்டாட்டத்திற்கு தேவைப்படுகின்ற அனைத்து விதமான முன்னேற்றங்களும் உங்களுக்கு இந்த வருடத்தில் சாத்தியமாக இருக்கிறது. நான் முதல்லயே சொல்லிட்டேன், அதுக்கான முயற்சிகளையும் உழைப்பையும் கையில் எடுத்தால் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகச் சிறப்பான வண்டி வாகன யோகங்கள், வீடு மனை மண் வாகனம் யோகங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி சார், ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏழரை சனி வந்துரும்னு சொல்றாங்களே, மார்ச் மாதம் இருபத்தொன்பதுல சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற பிற்பாடு பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனி பகவான் வந்து அமர்ந்துருச்சுன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுமே, இது தப்பு இல்லையான்னு கேட்டா, ஏழரை சனிங்கிற தாத்பரியமே உங்களுக்கு நான் ஒன்று சொல்லித்தரேன் கேளுங்க. நீட் அண்டு கிளீனா உங்க மனசை வச்சுக்கோங்க, நீட் அண்டு கிளீனா உங்க உடம்ப வச்சுக்கோங்க, தப்பு பண்ணாம பார்த்துக்கோங்க. இந்த உலகத்தில் பெரியவர்கள் சொன்ன தர்மம், நியாயம், நீதி நெறிமுறைகளுக்கு மாறாக வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படாதீங்க. இப்படி இருந்துட்டாலே இந்த ஏழரை சனி உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடியவராக வருவார். உங்களுடைய திறமைகள் என்னன்னு உங்களுக்கு புரியணும். பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத புரிஞ்சிக்காம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந்த அடிப்படையில் இந்த ஏழரை சனியாகப்பட்டது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக மிக இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று உடல்நிலைகள்ல கொஞ்சம் கோளாறுகள் காட்டும். இந்த விளையாட்டிக்கிட்டு விளையாடிட்டு இருக்க பசங்களுக்கு காலில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் வரும். வண்டி வாகனத்தை முதல் வாட்டி வாங்குறவங்க, ஓட்டுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது கட்டாயம். இதே ஒரு முப்பது வயதை கடந்தவர்களாக நீங்கள் இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஏழரை சனி என்பது பொறுப்புகள் அதிகமாகும். புன்னகையோடு எந்த சுமைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு சுமக்கின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். இந்த மாதிரி விஷயத்துல இளைஞர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவானால பெரிய ஆபத்து இல்லை. மாறாக இன்னும் சொல்ல போனா பொறுப்புணர்ச்சியோடு வாழ்றது, ஒரு புன்னகையோடு சுமைகளை ஏற்பது, அடுத்த கட்டத்திற்கு தங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொள்றது, வெளியூர்களுக்கு செல்றது, வேற்று மக்களுக்கு மத்தியிலிருந்து தங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொள்றது, புதுசா வேலைக்கு போகிறது, புதுசா தொழில் பண்றது, புதுசா சொந்த தொழில் ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் எடுப்பது, கூட்டு தொழில் செய்வதற்கான முன்னேற்றங்களுக்கான அந்த வார்த்தைகளை துவங்குவது, இப்படி பல கோணங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மேசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஏழரை சனின்னு நீங்க பயப்படுறீங்களே, அது வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இத்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்ககிட்ட வரப்போகுது. தைரியமா இருங்க.
இல்லைன்னு சொல்லணும்னா பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுடைய அயன சயன புகழ் போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுமே இந்த உலகத்துல நேரத்துக்கு தூங்கணும், நிம்மதியை சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு விரும்பாதவங்க யாரு? இது இந்த உயிரினங்கள் எல்லாத்துக்கும் தேவை. அந்த அடிப்படையில் கடந்த ஒரு பதினெட்டு இருபது மாதங்கள் தூங்க முடியல, சாப்பிட முடியல, ரெஸ்ட் எடுக்க முடியல, இப்படியெல்லாம் ஒரு மன கஷ்டத்தை சுமந்து கொண்டிருந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி eighteenth May two thousand twenty ஃபோருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக அயன சயன புகழ் போக பாக்கியத்திலே மிகப்பெரிய உற்சாகமான ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுல இன்னும் சொல்ல போகணும்னா இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய நட்டங்கள் தவிர்க்கப்படும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல கொஞ்சம் கடனாகி போச்சு சார், கட்ட முடியல, வட்டி கட்டிட்டு உட்காந்துருக்கிறேன், அசல் எப்ப கட்டுறது, இந்த பயத்தில் இருந்தவர்கள் கூட இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாங்கின கடனை எப்படி கட்டணும், எப்படி கட்டிட்டு புது கடனை வாங்கலாம், இல்லை புதுசா தொழில் பண்ணலாம், இப்படிங்கிற சகல பாக்கியத்திலும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அனுகூலங்கள் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா நல்லா இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய, அதாவது இப்படி வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நவம்பர் டிசம்பர்ல, அதாவது கார்த்திகை மாதம் வருகின்ற காலகட்டத்தில் பயணங்களில் கவனமாக இருக்கணும். அது இப்ப இல்லை, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர்ல பயணங்கள்ல கவனமா இருக்கணும். ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுகிற போது படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது. யாரென்று தெரியாதவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பேங்க்ல பணம் இல்லாம ஒருத்தர் வா நான் பணம் தர்றேன்னு சொன்னா அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. இந்த முப்பது நாட்கள் என்பது கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல உங்களை பொறுத்தளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கும். இது வரைக்கும் வழி தெரியாமல் விழி விதுங்கி இருந்தவர்களுக்கெல்லாம் கூட நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த பொதுத்துறைகள் சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சின்ன பசங்களை அரசியலுக்கு போவாங்க, சினிமாக்காக காத்திருப்பாங்க, எழுத்தாளர்களாக இருப்பாங்க, குறிப்பா இந்த லைட்ல உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிகச் சிறப்பானது ஒரு வருடமாக இருக்கிறத பார்க்க முடியும். அதான் முதலே சொன்ன இளைஞர்கள் இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மேசத்துல பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமான யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்துல வீட்டுக்குள்ள ஒரு அறுபது வயதை கடந்த முதியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், தாத்தா பாட்டி அப்பா இப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க உடம்ப கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். குறிப்பாக வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ் அப்படிங்கிறது உங்க பரம்பரைக்கு இருந்திருந்தால் நீங்களும் கொஞ்சம் அதில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். இப்படிங்கிற நேச்சரை எல்லாம் கொஞ்சம் கண்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா பெரிய குறைகள் இருக்காது. என்னை பொறுத்தளவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. நீங்க என்ன பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு செல்லுங்க. ஒவ்வொரு மாதத்திலும் விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திர நாட்கள் வரும். அந்த நாட்கள்ல போய் ஒரு தரிசனம் பண்ணி முடிஞ்சா ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க, அபிஷேகம் பண்ணிக்கோங்க. உங்களோட வசதிக்கு தகுந்தபடி அந்த தரிசனங்களை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், கஷ்டங்கள் கூட கடந்து போவதற்கு அந்த இறைவனுடைய பேரருள் உங்களுக்கு ரொம்ப பெருமையா வாழ்றதுக்கு வழி சொல்லும். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசத்தில் பிறந்தவர்களுக்கு சுபிட்சமாக இருக்கும், பயப்பட தேவையில்லை.